Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, அழகான குட்டி பாப்பாவாக உனக்கு ஒரு குழந்தை வரும். இப்படி ஒரு வார்த்தை உனக்கு கிடைக்கும் பொழுது உன் மனது எப்படி சந்தோஷப்படுகிறது? இந்த வாராகி அறிவேன். உனக்கு நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கு உன்னுடைய துணையாக வந்து அமையும். நீ கவலைப்படாதே. நீ ஏன் வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறாய்? எதுவுமே நடந்து விடாது நடந்து விடாது என்று. நடக்கும். ஏன் நடக்காது? உனக்கென்று ஒரு மழலையும் வரும். உனக்கென்று ஒரு வாழ்க்கை சிறப்பாக அமையும். நான் சொல்வது உனக்கு நன்றான சந்தோஷமாக இருக்கும். நிச்சயம் சந்தோஷப்படுவாய். இப்படியே இருந்துவிட மாட்டாய். உன் வாழ்க்கையும் உன் எதிர்காலமும் மிகவும் சந்தோஷமாக இருக்கும். நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஒரு கனவு கண்டாயோ அந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக நடக்கும். உன் கனவானது நினைவாகவே இருந்து விடுமோ என்று நீ நினைக்கலாம். அப்படியெல்லாம் இல்லை, நடைமுறையாக வரும். உன் வாழ்க்கையில் அது நடக்கும். கனவுகள் கனவுகளாகவே இருந்து விடாது. நிச்சயம் உனக்கு அது வாழ்க்கையாக இருக்கும். நல்ல கனவுகளை கண்டு சந்தோஷமாக இரு. உனக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும் என்று பார். அப்படி ஒரு சந்தோஷத்தை நீ அனுபவிக்கப் போகிறாய். அம்மா என்று அழைக்கும் அந்த குரலை, மழலை குரலை நீ காதில் கேட்பாய். உனக்கு அது மிகவும் பிடித்தமானதாக இருக்கும். நீ எதற்காக ஏங்குகிறாயோ அந்த ஏக்கமான வாழ்க்கை மிகவும் அருகில் வரும். உன்னுடைய வாழ்க்கை நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த வாழ்க்கை நிச்சயமாக கிடைக்கும். உனக்கான நல்ல நேரம் நிச்சயம் வந்துவிட்டது. எவ்வளவு நாட்களாகும் இந்த வாராகி வாக்கு என்றெல்லாம் நீ நினைக்கலாம். மிக அருகிலேயே தான் இருக்கிறது. தூரத்தில் இருக்கிறதா அல்லது நடக்காமல் போய்விடுமா என்றெல்லாம் எண்ணாதே. உனக்கு எந்த தோஷமும் கிடையாது. உனக்கான நிச்சயமான புத்திர புத்திர பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். நீ ஏன் கவலைப்படுகிறாய்? கவலைப்பட்டுவிட்டால் உடனே கிடைத்து விடுமா? அப்படியெல்லாம் எதுவும் இல்லை என்று உனக்கு தெரியும் அல்லவா? பிறகு ஏன் கவலைப்படுகிறாய்? அம்மா என்று அழைக்கும் அந்த குரலுக்காக காத்திருக்கும் பொழுது அது எப்படி கிடைக்காமல் போகும்? எப்படியோ ஒரு முறையாவது நீ அந்த பாக்கியத்தை அடைந்து விடுவாய். உனக்கான நல்ல நேரத்தை இந்த வாராகி தருவேன். மழலை செல்வமாக உன் மடியில் படுத்து பிறழும் இந்த வாராகியே உனக்கு குழந்தையாக வந்து உன்னுடைய வாழ்க்கையை பூர்த்தி பண்ணுவேன். எப்படி எத்தனை வாழ்க்கை வாழ்ந்தாலும் ஒரு குழந்தைக்கு அடுத்தவரிடம் இருக்கும் குழந்தைகளை எத்தனை முறை கொஞ்சினாலும் அது ஒரு ஒரு உரிமையாக இருக்காது. அவர்களிடம் எப்படி இருந்தாலும் போய்தான் ஆகும். ஆனால் உனக்கென்று ஒரு குழந்தை வரும்பொழுது அது உன்னிடமே இருக்கும். உன்னுடைய அன்புக்காக ஏங்கும், உன்னுடைய உணவுக்காக அழும். அப்படி ஒரு ஆனந்தமான ஒரு நிலையை உனக்கு நான் தருவேன். இதுவரை நீ இப்படி ஒரு வார்த்தைகளை கேட்டிருக்க மாட்டாய். உனக்கென்று ஒரு மழலை வரும், அதை நீ வைத்து சந்தோஷப்படுவாய். உனக்கான காலங்கள் மிகவும் அழகானவை. உனக்கு வரும் அந்த குழந்தை மிகவும் அதிர்ஷ்டகரமாக இருக்கும். அது வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உன் வாழ்க்கைக்கு இந்த பதிவை நீ கேட்கும் பொழுது படும் ஆனந்தமானது மிகவும் சந்தோஷமான ஒரு விஷயமாகவே உனக்கு இருக்கும். அந்த ஆனந்தத்திற்கே உனக்கு எல்லை இருக்காது. அப்படி ஒரு நிலையை நீ அடைவாய். ஏதோ உன் கையில் உடனே ஒரு தவழ்கிறது குழந்தை என்று நினைத்துக் கொள்வாய். நிச்சயமாக எதிர்பாரு, உனக்கான நல்லது நடக்கும். உனக்கான குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். நீ ஏங்கி தவித்த அந்த நாட்களை தூக்கி எறிந்து ஏக்கத்திற்காக காத்திருக்கும் அந்த குழந்தையை தூக்கி கொஞ்சுவதற்கு தயாராக இரு. உனக்கான அனைத்து பாக்கியத்தையும் நான் தருகிறேன். செல்வ செழிப்பு இல்லை என்று நீ ஏங்கியதற்கு அதற்கும் உனக்கு பதில் கிடைத்துவிடும். உனது குழந்தையானவள் மிகவும் அதிர்ஷ்டகரமாக இருப்பாள். ஆனந்தத்தை அள்ளி தருவாள். தாயின் மேல் பாசத்தோடு இருக்கும் அந்த குழந்தையை கொஞ்சி மகிழ்வாய். உனக்கு நல்ல நேரத்தை அள்ளி அள்ளி தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். உன் ஏக்கங்களை எல்லாம் ஒரு ஓரமாக வைத்துவிட்டு ஏக்கத்திற்கு முடிவு கிடைத்துவிட்டது வாராகி என்று வாய் விட்டு கத்து. கத்தி கதறி உன உன்னுடைய சந்தோஷத்தை நீ வெளிப்படுத்து. உனக்கு நல்லது நடக்கும், நிச்சயமாக நடக்கும். எப்படியெல்லாம் நீ உன்னுடைய வாரிசை எதிர்பார்த்தாயோ அப்படியெல்லாம் உனக்கு நடக்கும். உன்னுடைய செல்வ செழிப்பை வைத்து என்ன செய்ய போகிறோம் என்று எதிர்பார்த்தாயோ அதற்கான வழியை இந்த வாராகி தருகிறேன். உனக்கான குழந்தை பாக்கியமும் கிடைக்கும், உனக்கான வசதிகளும் வரும், உனக்கான நல்ல பெயர்களும் கிடைக்கும், நல்லது சந்தோஷம் எல்லாமே கிடைக்கும். இப்படி உன் வாழ்க்கைக்கு தேவையானவைகளை நீயே ஏற்று எடுத்துக்கொள்ளும் அளவிற்கு உனக்கு வசந்த காலமாக அமையும். ஒரு குழந்தையின் தவழ்வதற்காக நீ எப்படியெல்லாம் ஏங்கி தவித்தாயோ அதற்கான காலமும் நேரமும் உனக்கு நிச்சயமாக வந்துவிட்டது. சிறிது காலம் தாமதமானாலும் கவலைப்படாதே. உனக்கு இந்த வாராகி கொடுத்த வரம் நிச்சயமாக நடக்கும். ஒரு சாபத்தை வாங்கியவனுக்கு பாக்கியம் இல்லை என்று சொல்லலாம். ஏனென்றால் அது கர்ம வினைகளில் சேர்ந்துவிடும். அப்படியெல்லாம் உனக்கு இருக்கக்கூடாது என்றுதான் இந்த வாராகி ஏங்கி தவிக்கிறேன். உனக்கான நல்லதை நான் தருவேன். உனக்கு அனைத்துமே செல்வ செழிப்பாகவும் இருக்கும். நிச்சயமாக நல்ல அதிர்ஷ்டகரமான அந்த மழலையை அள்ளி எடுப்பாய். உனக்கான அனைத்துமே நடக்கும். உன்னுடைய பேரை சொல்வது போல் உனக்கு ஒரு நல்ல மழலையும் நல்ல பாக்கியமும் கிடைக்கும். நிச்சயமாக பார். உனக்கு இந்த வாராகி சொல்லும் பொழுது ஒன்றும் தெரியாது.
ஏதோ சொல்கிறேன் என்று நீ நினைத்து கொள்வாய். ஆனால் அதில் எத்தனை அர்த்தங்கள் இருக்கிறது என்று இந்த வாராகிக்கு தான் தெரியும். அத்தனை செயல்களும் உனக்கு நடக்கும். நீ ஏங்கி ஏங்கி எத்தனையோ நாட்கள் சோர்ந்து சோர்ந்து போயிருக்கிறாய். அந்த சோர்வுக்கான முடிவுதான் இது. உன்னுடைய தாய் தந்தையரும் உனக்கான வாழ்க்கைக்கு இப்படி ஒரு நேரமா என்று கலங்கி தவித்தவர்களுக்கும் பதில் கிடைத்துவிடும். உன்னை வாழ வைக்க வேண்டும் என்று ஆசையாக இருந்த அவர்களுக்கும் நல்ல வாழ்க்கை கிடைக்கப் போகிறது உனக்கு என்ற சந்தோஷமும் கிடைக்கும். இப்படி பலவிதமான நல்ல செயல்கள் உனக்கு நடக்க இருக்கிறது. அதை நன்றாக வாங்கி நன்றாக தெரிந்து கற்றுக்கொள். உன்னுடைய குழந்தைகளுக்கும் நல்லது, உன்னுடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். நிச்சயமாக நல்லதே நடக்கும். நீ எந்த சூழ்நிலையிலும் யாரை நம்பியும் ஏமாந்து மட்டும் போய்விடாதே. உனக்கு எந்த நிலையிலும் இந்த வாராகி இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை இழந்து விடாதே. அந்த நம்பிக்கையானது உனக்கு மிகவும் பலமானதாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நீ என்றோ ஒரு நாள் இந்த வாராகி சொன்னது இன்றும் நடக்கவில்லை, அனைத்துமே பொய் என்று நீ சொல்லும் பொழுது உடனே அனைத்துமே உண்மை என்று உனக்கான விளக்கம் கிடைக்கும். அதையும் மனதில் வைத்துக்கொள். எந்த நிலையிலும் உனக்கு நான் சொன்ன வாக்கு நடந்தே தீரும். அதையெல்லாம் மீறி ஏதோ ஒரு சூழ்நிலை கிடைக்கவில்லை என்றால் அது நீ செய்த கர்ம வினை என்று எடுத்துக்கொள். ஆனால் முயற்சிகள் நிச்சயமாக இந்த வாராகி செய்து கொண்டே இருப்பேன். உனக்கு நல்ல நேரம் வரும், நல்லது நடக்கும். உனக்கான குழந்தை பாக்கியம் கிடைத்து உனக்கான நல்லது நடக்கும். நீயும் அந்த மழலையோடு சிரித்து மகிழ்வதற்கு இந்த வாராகி ஆசீர்வதிக்கிறேன். நீ எதை எதிர்பார்த்து ஏங்கி தவித்தாயோ அந்த செயலானது மிக சீக்கிரமாகவே மிக அருகிலேயே உன் இல்லத்தில் இருக்கப் போகிறது. அப்படி இருக்கும் பொழுது நீ எப்படி சந்தோஷமாக இருக்க வேண்டும் புரிந்து கொள். உன் வாழ்க்கை மிகவும் அழகானதாக மாற்றி உன்னுடைய குழந்தையின் அழுகை சத்தமும் சிரிப்பு சத்தமும் உன்னை சந்தோஷப்படுத்துமே. அதை நினைத்து சந்தோஷமாக இரு. உன்னுடைய குழந்தையை சந்தோஷமாக வளர்த்து நல்ல முறையில் நீ வளர்த்து வா. உனக்கு நல்லது நடக்கும் என்று நம்பு. உனக்கான நல்லதை நான் நடத்தி தருவேன். ஜெய் வாராகி.